ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம அழகான சுற்றுலா சேனல்ல எங்க போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூரில் அமைந்துள்ள வீரராகவ பெருமாள் கோயில் தான் போயிட்டு இருக்கோம். அதாவது இவரோட முழு பெயர் பார்த்தீங்கன்னா வைத்திய வீரராகவ பெருமாள் கோவில். இங்க இருக்கிற பெருமாள் பார்த்தீங்கன்னா சைன கோலத்துல அமைஞ்சிருப்பாரு. தாயார் பார்த்தீங்கன்னா கனகவல்லி தாயார் அமைஞ்சிருக்காங்க. இந்த கோவில் முக்கியமான கோவில், நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான கோவில். இந்த கோவிலோட சிறப்பையும் இந்த கோவிலோட அழகையும் இந்த கோவிலோட வரலாறையும் நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். ரொம்ப அழகான, அற்புதமான, ரொம்ப முக்கியமான, ரொம்ப சிறப்பு மிக்க இந்த கோவிலை நம்ம தரிசனம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம கோவிலுக்கு என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆர்ச்சு, அதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா திருவடி ஆஞ்சநேயர் சன்னதி அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தது நாலு தூண் கொண்ட ரெண்டு மண்டபம் அமைஞ்சிருக்கு. அந்த மண்டபத்துக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமான ஐந்து அடுக்கு கொண்ட ராஜகோபுரம் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற கோவில் பார்த்திங்கன்னா சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறுன்னு சொல்லிட்டு வருடம் பழமைமிக்க கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டில் பல்லவர்களால் கட்டப்பட்ட கோவிலாக சொல்லப்படுது. அதுக்கு பிறகு நாயக்கர் மன்னர்கள், அதுக்கு பிறகு விஜயநகர அரசுன்னு சொல்லிட்டு பல்வேறு மன்னர்களால் புனரமைக்கப்பட்ட கோவிலாகும் இந்த கோவில். முற்காலத்தில் பார்த்திங்கன்னா திரு எவ்வல்லூர்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற இந்த ஊர் பார்த்திங்கன்னா பிற்காலத்தில், அதாவது இப்போ பார்த்திங்கன்னா திருவள்ளூர்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. இங்கே இருக்கிற பெருமாள் கோவில் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் அறுபதாவது திவ்ய தேசமாக அழைக்கப்படுது. அதாவது பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ஆழ்வார்களால் தமிழ் பாசுரம் பதிகம் பெற்ற ஸ்தலங்கள் தான் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களாக அழைக்கப்படுது. கருவறையில் உள்ள சைன கோலத்தில் அமைந்திருக்கிற பெருமாளுடைய பெயர் பார்த்திங்கன்னா வைத்திய வீரராகவ பெருமாள். தாயாருக்கு இரண்டு பேர்கள் அமைந்துள்ளது. கனகவல்லி தாயார், வசுமதி தாயார் என இரண்டு பெயர் கொண்டு அமைந்திருக்காங்க. கருவறையில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ள பெருமாள் பார்த்திங்கன்னா சைன கோலத்தில் பதினஞ்சு அடி நீளமும் ஐந்து அடி உயரம் கொண்டு தெற்கே நோக்கி திருமுடிகளும் வடக்கு நோக்கி திருவடிகள் கொண்டு அமைந்திருக்காரு. சுவாமியோட கருவறைக்கு மேல இருக்கிற விமானத்தோடைய பெயர் பார்த்தீங்கன்னா விஜயகோட்டி விமானம் என அழைக்கப்படுது. இங்கே இருக்கிற பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வாரால மங்களாசாசனம் என்கின்ற தமிழ் பாசுரம் பதிகம் பெற்ற ஸ்தலமாக அமைந்திருக்கு. இங்கே இருக்கிற பெருமாள் வைத்திய வீரராகவ என பெயர் கொண்டு ஆதிசேஷன் மேல படுத்த கோலத்தில் காட்சி அளிக்கிற பெருமாள் இங்க எப்படி வந்து அமர்ந்தாருன்ற ஒரு அற்புதமான வரலாற்று கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். ஆதி காலத்தில் பார்த்திங்கன்னா பத்ரிநாத்துன்ற ஊரில் பார்த்திங்கன்னா புருப்புண்ணியர் சதின்னு சொல்லிட்டு இரண்டு தம்பதிகள், அதாவது புருப்புண்ணியர் ரிஷிக்கு பார்த்திங்கன்னா பல நாள் திருமணமாகியும் குழந்தை இல்லாமல் ரொம்ப வருத்தத்தோடு இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் பெருமாளை எண்ணி ஒரு கடுமையான ஒரு யாகத்தை நடத்தியிருக்காரு. ஒரு வருட யாகத்தை நடத்தியிருக்காரு. ஒரு வருட யாகத்துக்கு திருப்தி அடைந்த பெருமாள் நேரடியாக தோன்றி உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் கேளுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கு புருப்புண்ணியரும் சதியும் இரண்டு பேரும் எங்களுக்கு குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் உங்கள் ஆசீர்வாதத்தால் கிடைக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பெருமாள் நீங்கள் கேட்ட வரத்துக்கு போலவே உங்களுக்கு ஒரு அழகான மகன் பிறப்பான்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. புறப்புண்ணியர் சதிக்கும் ஒரு மகன் பிறக்கிறான். அவனுக்கு சாலிகோத்திரன் பேரும் வைக்கிறாங்க.
சாலிகோத்திரன் பார்த்திங்கன்னா பெருமாள் ஆசீர்வாதத்தில் பிறந்ததால் அவர் ஒரு தீவிர பெருமாள் பக்தராக வளர்ந்துட்டு வராரு. வளர்ந்த பிறகு பெருமாளை நேராக ஒரு முறையாவது தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு விரும்புகிறாரு. பெருமாள் மேலே தீவிர பக்தரான சாலிகோத்திரன் பத்ரிநாத்லேருந்து ஒவ்வொரு பெருமாள் கோவிலையும் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. வர வழியில் ஏதாவது ஒரு இடத்துலையாவது பெருமாளை தரிசிக்க மாட்டோமான்னு சொல்லிட்டு இந்த வழியாக வரும்போது இந்த இடத்துல ஒரு பெரிய தீர்த்த குளம் அமைந்திருக்கு. அந்த தீர்த்த குளம் தான் இப்போ நம்ம கோவிலுக்கு பக்கத்துலேயே இருக்கிற கோவிலோட குளம். இந்த குளத்தோடைய பெயர் பார்த்திங்கன்னா கிருதபநாசனி புஷ்கரணின்னு சொல்லிட்டு பேர் அமைஞ்சிருக்கு. இந்த தீர்த்தத்தில் தான் அந்த காலத்தில் பல ரிஷிகளும் முனிவர்களும் நீராடிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சாலிகோத்திரன் இதுதான் நம்மளுக்கு சரியான இடம் பெருமாளை தரிசிக்கன்னு சொல்லிட்டு அந்த குளத்துல குளிச்சுட்டு குளத்துக்கு பக்கத்துலேயே ஒரு ஆசிரமம் அமைச்சு அங்கேயே அவர் தவம் இருக்கார். அவர் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்த நாள் பார்த்திங்கன்னா தை அமாவாசை. இந்த தை அமாவாசையிலேருந்து அடுத்த வருஷம் தை அமாவாசை வர வரைக்கும் ஒரு வருஷம் தவத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நெல்லுகள்லாம் சேகரித்து அதை வந்து மாவாக்கி ஒரு பங்கில் கால் பங்கு பெருமாளுக்கு படைச்சிட்டு கால் பங்கு யாருக்காவது தானம் பண்ணிட்டு மீதி பாதி பங்கை அவர் சாப்பிடுவாராம். கால் பங்கை பெருமாளுக்கு படைத்த உடனே மீதி கால் பங்கை யாருக்காவது கொடுக்கலான்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கும்போது அந்த வழியாக ஒரு முதியவர் வராரு. எனக்கு பசி எடுக்குதுன்னு சொல்கிறாரு. சாலிகோத்திரன் கால் பங்கை அவருக்கு கொடுத்துட்டு அவருடைய பங்கை சாப்பிட்லான்ட்டு நினைக்கும்போது பெரியவர் எனக்கு இன்னும் பசி அடங்கலைன்னு சொல்கிறாரு. அதுக்கு சாலிகோத்திரன் அவருடைய பங்கையும் எடுத்து அந்த முதியவருக்கே கொடுக்குறாரு. அதை சாப்பிட்டுட்டு முதியவரும் போயிடுறாரு. திரும்பியும் சாலிகோத்திரன் தவம் இருக்க கிளம்பிடுறாரு. திரும்பிய ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அதே தை அமாவாசை அன்னைக்கு சாலிகோத்திரன் இதே மாதிரி நெல் எடுத்து மாவாக்கி கால் பங்கு பெருமாளுக்கு படைச்சிட்டு கால் பங்கு யாருக்காச்சும் கொடுக்கலான்னு காத்துட்டு இருக்கும்போது அதே முதியவர் அந்த வழியாக திரும்பியும் வராரு. எனக்கு பசி எடுக்குதுன்னு சொல்கிறாரு. திரும்பியும் சாலிகோத்திரன் அந்த கால் பங்கை கொடுத்துட்டு அவருடைய பங்கை சாப்பிட்லான்னு நினைக்கும்போது எனக்கு இன்னும் பசி ஆறலன்னு சொன்னபோது அவருடைய பங்கையும் அந்த முதியவருக்கே கொடுத்துட்றாரு. முதியவர் எனக்கு வந்து பசி அடங்கிடுச்சு, எனக்கு ஓய்வு எடுக்க ஏதாச்சும் ஒரு இடத்த கொடுங்கன்னு சொல்கிறாரு. சாலிகோத்திரன் அவருடைய மடத்தில் உள்ளே போய் தங்கிக்குங்கன்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த முதியவர் எவ்வுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதனால தான் இப்போ இந்த திருவள்ளூரை வந்து அந்த காலத்தில் திருவை கூட சேர்த்து திரு எவ்வுள்ளூர்னு சொல்லிட்டு பேர் இருந்திருக்கு. முதியவர் நல்லா உறங்கின பிறகு சாலிகோத்திரன் அவருக்கு ஒரு வஸ்திரத்தை எடுத்துட்டு போய் போய்த்தியும் விடுறாரு. சாலிகோத்திரனுடைய செயலை கண்டு முதியவர் கொஞ்ச நேரம் கழித்து பெருமாளா சாலிகோத்திரனுக்கு காட்சியளிச்சிருக்காரு.
சாலிகோத்திரனுக்கு பெருமாளை பார்த்த உடனே அவ்வளோ ஆனந்தமாக அவரை வணங்குறாரு. சாலிகோத்திரன் பெருமாளை பார்த்து, உங்களோட தரிசனத்துக்காக தான் இவ்வளோ வருஷம் நான் காத்துட்டு இருந்தேன், எனக்கு இப்போ ரொம்ப திருப்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு வணங்குறாரு. பெருமாள் சாலிகோத்திரனை பார்த்து உனக்கு என்ன வர வேண்டும் கேளுன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு சாலிகோத்திரன், நீங்கள் இங்கேயே தங்கி இங்கே வர பக்தர்களுக்கு அவங்களுக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் அவங்கள ஆசீர்வதிக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாரு. சாலிகோத்திரனுடைய வேண்டுதலை இணங்க பெருமாள் இங்கேயே தங்கிடுறாரு. அதுவும் படுத்த நிலையில சயன கோலத்தில் அவரை தீவிரமாக பக்தியோட வேண்டி வர பக்தர்களுக்கு அவங்களுடைய குறையும் நோய் நொடிகளையும் அவங்களுடைய துன்பத்தையும் நீக்கி இன்னைக்கு வரைக்கும் பெருமாள் சயன கோலத்தில் நம்மளுக்கு காட்சியளிக்கிறாரு. இது வரைக்கும் வைத்திய வீரராகவர் எப்படி வந்து அமர்ந்து சயன கோலத்தில் நம்மள எல்லாருக்குமே இன்னி வரைக்கும் காட்சியளிக்கிறாருன்ற வரலாற்று கதையை பார்த்தோம். இப்போ நம்ம இங்கே இருக்கிற கனகவல்லி தாயார் வசுமதி தாயாரா பெயர் கொண்டு அமர்ந்த வரலாற்று கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். ராமாயண கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் ராமபிரான் சீதையை பிரிஞ்சு இருக்கும்போது ஒரு அஸ்வமேத யாகம் நடத்த விரும்புகிறாரு. யாகம் வளர்த்த துணைவி இல்லாமல் நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு தங்கத்தால் சீதாதேவியோட உருவத்தை உருவாக்கி யாகத்தில் வச்சு அவர் யாகத்தை நடத்துவார். யாகத்துக்கு பிறகு அந்த சிலையை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடுறாங்க. அந்த சிலை பார்த்திங்கன்னா ராமபிரானை பார்த்து கேட்குது, உங்களுக்கு நான் யாகம் நடத்த மட்டும்தான் தேவையா, அதுக்கப்புறம் என்னை ஒதுக்கி வச்சிட்டிங்களான்னு கேட்குது. நான் அவதரித்த இந்த பிறவியில் சீதாதேவி தவிர வேறு யாரையுமே நம்ம நினைக்க மாட்டேன். அடுத்த அவதார பிறவியில் பெருமாளாக அவதரித்து உங்களை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு வாக்கு கொடுக்குறாரு. திருவள்ளூர்லேருந்து தர்மசேனபுரம் சொல்லிட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ஊர் அமைஞ்சிருக்கு. அந்த ஊரில் தர்மசேனன் என்ற திலீப ராஜாவுக்கு லக்ஷ்மி தேவி வசுமதியாக பிறந்து வளர்ந்து வராங்க. பெருமாள் திலீப ராஜா கிட்ட உங்க மகளை திருமணம் செஞ்சிக்க விரும்புகிறேன்னு சொல்லி கேட்குறாரு. என் மகளை நான் ஆசையாக வளர்த்தேன், நான் தூரம் எங்கேயும் அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறாரு. உங்கள் மகளை திருமணம் செஞ்சுட்டு நான் வேற எங்கேயும் போகல, நான் இங்கேயே இருப்பேன்னு சொல்லிட்டு அவருக்கு சத்தியமும் பண்ணி கொடுக்குறாரு. சிலையாக மறு ஜென்மத்தில் வடிவெடுத்த லக்ஷ்மி தேவி கனகவல்லி தாயார். இங்கே இருக்கிற புனிதமான பூமியில் இப்படி தான் பெருமாள் அமர்ந்த இரண்டு வரலாறாக சொல்லப்படுது. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற புனிதமான தீர்த்தம்.
இந்த கோவிலுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக அமைந்திருக்கிற குளம். தீர்த்தத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா கிருதபநாசனி தீர்த்தம் என அழைக்கப்படுது. இந்த மிக பெரிய குளத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வர பக்தர்கள்
எந்த நோய் நொடி இருந்தாலும் மூன்று அமாவாசை தினத்தன்று இந்த கோவிலுக்கு வந்து இங்கே இருக்கிற பெருமாளை வேண்டி வெல்லத்தை எடுத்து அவங்கள மூணு முறை சுற்றி அந்த குளத்துல வீசிடுறாங்க. அந்த வெல்லம் கரையிறது போல் அவங்களுடைய கஷ்டங்களும் அவங்களோட நோய்களும் அவங்களோட கெட்ட எண்ணங்களும் கரைஞ்சி போயிடும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகமாக இங்கே வர பக்தர்கள் இது ஒரு பெரிய வேண்டுதலாக செய்கிறாங்க. இன்னொரு வேண்டுதலாக பெருமாளை வேண்டி வெள்ளி தகடு உருவத்தை உருண்டியில் செலுத்துகிறாங்க. அதுக்கு பிறகு கோவிலுக்குள்ள பெருமாளுடைய பாதம் அமைஞ்சிருக்கு. அந்த பாதத்து மேலே உப்பு மிளகும் அதை செலுத்திட்டு அதையும் வேண்டிக்கிறாங்க. அதுக்கு பிறகு துலாபாரமும் இந்த கோவிலில் இருக்குது. குழந்தை வரம் வேண்டி தொட்டிலும் கட்டிட்டு வேண்டிக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த கோவிலில் பல்வேறு வேண்டுதல்களை செய்கிறாங்க இங்கே வர பக்தர்கள். இங்கே இருக்கிற கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கனகவல்லி தாயார், கணேச ஆழ்வார், கஜலக்ஷ்மி, சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், கோபாலன், நம்மாழ்வார், வேதாந்த தேசிகர், ராமானுஜர் ஆச்சாரியார், லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதிகள் அமைஞ்சிருக்கு. கோவிலுக்கு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கொடிமரமும் பலிபீடமும் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி பல்வேறு சிறப்புகளை சொல்லிக்கிட்டே போகலாம். இவ்வளோ சிறப்புமிக்க புனிதமான இந்த பூமியில் அமைந்துள்ள வைத்திய வீரராகவ பெருமாளை கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறையாவது வந்து தரிசனம் பண்ணுங்க.
எல்லாருமே கோவில் பார்த்துருப்பீங்க. எனக்கு பேக் சைடில் பாருங்க, நாமும் சங்கு சக்கரம். நம்ம கோவில் பார்த்துட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். மேலே வந்து ப தெரியுது பாருங்க கோபுரம். இந்த பக்கம் நாமம் சங்கு சக்கரம். கோவிலுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தீர்த்தம். இது ரொம்ப முக்கியமான தீர்த்தம் இது. இந்த குளத்துல வந்து எவ்வளோ நோய் நொடி இருந்தாலும் அந்த வெள்ளத்தை சுற்றி இந்த குளத்துல வந்து போட்டுட்டா அந்த வெள்ளம் கரையிற மாதிரி அவங்க உடம்புல இருக்கிற எந்த நோயாக இருந்தாலும் அப்படியே அவங்கள விட்டு விலகி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இங்கே இங்கே வந்து செய்கிறாங்க நிறைய பக்தர்கள். ரொம்ப அற்புதமான பழமையான கோவில். திருவரையில் பெருமாள் பார்த்தீங்கன்னா சயன கோலத்தில் ரொம்ப அற்புதமாக காட்சியளிக்கிறாரு. ரொம்ப அற்புதமாக இருந்தது. கனகவல்லி தாயார். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. ரொம்ப அற்புதமான மிக பழமையான கோவில். இருக்கிற கோவிலில் விசேஷம் பார்த்தீங்கன்னா, அதாவது முக்கியமான விசேஷம் தை அமாவாசை. பொதுவாகவே அமாவாசை அன்னைக்கு பயங்கரமாக இங்கே கூட்டம் இருக்கும். மிக சிறப்பான வழிபாடுகள் இங்கே நடக்குது. நீங்கள் அமாவாசையில் வந்து கலந்துக்கிட்டு அவரை தரிசனம் பண்ணிட்டு இந்த வந்து நான் சொன்ன அந்த சாங்கியத்தை வந்து எந்த நோய் நொடி இருந்தாலும் செஞ்சுட்டு போனால் கண்டிப்பாக நம் நோய் நொடிகள் இல்லாமல் பெருமாள் ஆசீர்வாதத்தோடு நம்ம வாழலாம். கண்டிப்பாக அவரோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். நான் இந்த வீடியோவில் இந்த கோவிலோட சிறப்பையும் இந்த கோவிலோட வரலாறையும் நான் சொல்லியிருப்பேன். அவ்வளோ அற்புதமான மிக சிறப்பு வாழ்ந்த கோவில். இன்னைக்கு இந்த வீடியோவில் திருவள்ளூரில் அமைந்துள்ள வைத்திய வீர ராகவ பெருமாள் கோவில் தாயார் கனகவல்லி தாயார் கோவிலாக பார்த்தோம். ரொம்ப அற்புதமான மிக பழமையான பெரிய கோவில். நீங்களும் கண்டிப்பாக அந்த சைடு வந்தீங்கன்னா இங்கே இருக்கிற சயன கோலத்தில் அமைந்துள்ள பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. அவ்வளோ அற்புதமாக இருந்தார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.